சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Devotee Nation Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவிலே நாம் 27 நட்சத்திரங்களுக்கும் உண்டான தனித்தனியான பலாபலன்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுடைய வாழ்க்கை ஆரம்பத்திலிருந்து எப்படி இருக்கும், அவர்களுடைய குழந்தை பருவமாக இருந்தாலும் சரி, அதே போல் யௌவன பருவமாக இருந்தாலும் சரி, அலுவலகத்திலே எப்படியான வேலைகள், எப்படியான தொழில் அமைப்புகள், வாழ்க்கை துணைவர் எப்படி இருந்தால் அவர்களுக்கு எப்படியான நன்மைகள் கிடைக்கும், அது மட்டுமல்ல எந்த இறைவனை எப்படி கும்பிட்டால் அவர்களுக்கு வாழ்க்கையிலே நல்ல முன்னேற்றங்கள் அடைவார்கள் என்பது போன்ற விஷயங்களை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். தொடர்ந்து 27 நட்சத்திரங்களுக்கும் உண்டான தனித்தனி பலன்களை பார்ப்போம்.
பொதுவாகவே sathayam natchathiram அப்படிங்கிறது ஏற்றங்களையும் பல பாராட்டுகளையும் பெறக்கூடிய ஒரு நட்சத்திரம் sathayam natchathiram. நட்சத்திராநாகம் சதபிஷக் வசிஷ்டஹா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு வேத வாக்கியங்கள் சொல்லி தான் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. எல்லோரையும் நன்குபடி வாழ வைக்கக்கூடிய ஒரு அமைப்பிலே sathayam natchathiram இருக்கும். ராஜராஜ சோழன் அவர்கள் ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர். பல பல ஆலயங்கள் திருப்பணியாக இருந்தாலும் சரிதான், பெரிய பெருவுடையார் கோவிலை திருப்பணி செய்து அங்கே பெரிய ஒரு ஆலயம், எழில்மிகு ஆலயத்தை பார் போற்றும் வகையிலே, காலங்கள் போற்றும் வகையிலே இயக்கியதும் அந்த ராஜராஜ சோழன் அவர்கள். அவர்கள் அவதாரம் செய்ததே இந்த சதய நட்சத்திரத்தில். இந்த sathayam natchathiram அப்படிங்கிறது முன்னாடியே சொன்ன மாதிரி தான் எல்லோரிடமும் ஒரு ஆதரவை பெறக்கூடிய ஒரு நட்சத்திரமாகவும் தன்னை சார்ந்தவர்கள் எல்லோரையும் வாழ வைக்கக்கூடிய அமைப்பிலே கொண்டது sathayam natchathiram. இது ஒரு பக்கம். இந்த கும்பராசியாக அவர்கள் இருக்கிறதுனாலேயே பல விஷயங்கள் இயற்கையாகவே அவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த அதிர்ஷ்டம் ரொம்ப முக்கியங்க, எந்த செயலாக இருந்தாலும். சில பேர் சொல்லுவாங்க, அதாவது இப்போ தாங்க ஒரு டீ கடை ஆரம்பித்தேன், அல்லது ஏதோ ஒரு சாப்பாடு ஆரம்பித்தேன், அப்போ தான் பார்த்து பள்ளம் தோண்டி போட்டாங்க, அந்த ரோட்டு வாசலில் பள்ளம் தோண்டிட்டாங்க, எங்கள் கடைக்கு மாதம் பார்த்தீங்கன்னா 20,000 30,000 டேர்ன் ஓவர் ஆகிட்டு இருந்தது, இப்போது ஒன்றும் வரமாட்டேங்குது, ஒரு நாளைக்கு ஒரு 100 ரூபா 200 ரூபா கூட வரமாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். இதெல்லாம் என்னென்னா அதிர்ஷ்டம் முக்கியம். நாம் அந்த தொழிலில் ஒரு பேஷன் இருக்கின்றது, அந்த தொழிலிலே நமக்கு ஒரு பக்தி இருக்குது, அதெல்லாம் இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த தொழில் நமக்கு நல்லபடியான ஒரு அதிர்ஷ்டத்தை தர வேண்டும் அப்படிங்கிறது ஒரு பக்கம். அப்போ தான் அந்த தொழிலிலே நாம் முன்னேற முடியும். அந்த தொழிலுக்கு நம்ம அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமைப்பு அந்த தொழிலுக்கு இருந்தால் தான் நாம் அதில் சுபிக்ஷமாக இருக்க முடியும். அந்த மாதிரி சதய நட்சத்திர காலங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நிறைய தொழில்களுடன் அதிர்ஷ்டம் கொண்டவர்கள். அவங்களுக்கு அதிர்ஷ்டம் டக்குன்னு இருக்கும். சாப்பாடு துறையாக இருக்கலாம், அல்லது வஸ்திர தொழிலாக இருக்கலாம், அல்லது கமாடிட்டி புரோக்கர் அந்த மாதிரியான துறையாக இருக்கலாம், அல்லது நிலம் வாங்குற தரகர் அந்த மாதிரியான துறையாக இருக்கலாம். எந்த துறையாக இருந்தாலும் சரிதான், லாபம் ஈட்டுவதிலே கொஞ்சம் காலதாமதம் ஏற்படலாமே ஒழிய ஆனால் அந்த தொழில் இவங்களுக்கு நிச்சயமாக பரிபூர்ணமான வெற்றியை தரும். அதுதான் முக்கியம். அப்புறம் வந்து சிறப்பானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு ஒரு செயல் செய்யறாங்க, அந்த செயலிலே தான் முழுமையான எண்ணம் அவங்களுக்கு இருக்கும். எந்த விஷயமாக இருந்தாலும் சரிதான், அதில் முழுமையான எண்ணத்தை போட்டு அவங்க வெளிப்படுத்துவாங்க. என்ன செயல் செய்தாலும் பாதியிலே விடமாட்டாங்க. அதை பூர்ணத்துவமாக முழுமை பெறும் வரை அதை முடிக்காமல் விடமாட்டார்கள் சதய நட்சத்திரக்காரங்க. அதே மாதிரி இவங்களுடைய முதல்ல அவங்களுடைய ராசி நட்சத்திரநாதனாக இருப்பவர் ராகு பகவான். ராகு பகவானினுடைய திசையில தான் இவர்கள் பிறப்பார்கள். அதே போலத்தான் இவங்களுக்கு முதல் பாதம் இரண்டாம் பாதம் ஆகிய பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் இவங்களுக்கு குரு திசையில தான் கல்யாணம் நடக்கும். குரு திசையில தான் உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். கல்யாணமாக இருந்தாலும் சரிதான், குழந்தைகள் பெறுவதாக இருந்தாலும் சரிதான், எல்லாமே குரு தசை தான். இந்த குரு நோக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, வியாழ நோக்குன்னு சொல்லுவாங்க. குரு பலன் வந்துருச்சா பாருங்கன்னு சொல்லுவாங்க கல்யாணத்துக்கு. அது சதய நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப பொருந்தும். முதல் பாதம் இரண்டு பாதத்துக்கே குரு தசை வந்தால் உடனே கல்யாணம் முடியும், நல்லபடியாக இருப்பாங்க, நல்ல ஒரு சுபிக்ஷத்தை அவர்கள் அடைவார்கள் குரு தசை. அதே மாதிரி மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் sathayam natchathiram 3 4 ஆகிய பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சனி தசையில தான் கொஞ்சம் அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். குறிப்பாக வந்து sathayam natchathiram நாலாம் பாதம்னா நிச்சயமாக சனி தசையில தான் அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். கல்யாணம் ஒருவேளை அவங்க மூணாம் பாதமாக பிறந்து குரு தசையிலேயே கல்யாணம் ஆனாலும் கூட சனி தசையில தான் குழந்தை பிறக்கும் அவங்களுக்கு. இப்போது அந்த சனி தசை அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். பொதுவாக இவங்களுடைய ராகு தசை ஒரு நல்ல படிப்பை கொடுத்தாலும் ஒரு ஆர்வம் இன்மை அப்படிங்கிறது இருக்கும். இவங்க ராகு திசையினுடைய முதல் காலம், ராகு திசையினுடைய பிற்பகுதி அப்படிங்கிறது படிப்பு நல்ல ஆர்வம், நல்ல ஒரு பேச்சாற்றல், நல்ல ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு ஏற்படுத்தி கொள்வார்கள். அதுவும் குரு திசை ஆக ஆக நல்லா படித்து கற்றுக்கிட்டு ஒரு துறையில் வருவது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இவங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். எந்த துறையோ அந்த துறையை தேர்ந்தெடுத்து உள்ளே போய்விடுவாங்க. அந்த துறையை போன பிறகுத்தான் அதில் உள்ள விஷயத்தை இவர்கள் கற்றுக்கொள்ளுவார்கள் அப்படிங்கிற அமைப்பு தான் சதய நட்சத்திரக்காரங்க பெரும்பாலும் அப்படி தான் இருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி அந்த துறையில் நல்ல நுணுக்கங்கள், நுண் அறிவுகள், அதில் என்னென்ன விஷயங்களை நாம் செய்ய வேண்டும் எல்லாத்தையும் கற்றுக்குவாங்க. எல்லாத்தையும் அலசி ஆராய்ந்து நல்ல ஒரு பக்குவ நிலையை அவர்கள் அடைவார்கள். அதில் குறிப்பாக சனி திசை அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்ல அமோக திசைன்னு சொல்லலாம். அந்த திசை தான் உங்களுக்கு அதிகமான செலவுகள், வரவுகள் அப்படிங்கிறது இருக்கும். அதில் குறிப்பாக செலவுகளை நீங்கள் எப்போதுமாக முதலீடு செய்யும்படியான செலவுகளாக நல்ல முதலீடு செய்யணும், அதான் முக்கியம். தேவையில்லாத விஷயத்தை முதலீடு செஞ்சீங்கன்னா அது சரியானபடி உங்களுக்கு இருக்காது சதய நட்சத்திரக்காரங்க. அதனால் நல்ல முதலீடு செய்யும்படியான விஷயத்தை நீங்கள் பொருளை அந்த சமயத்தில் சனி திசையில் வரக்கூடிய விஷயத்தை நீங்கள் முதலீடு செய்தீங்க அப்படின்னா வாழ்க்கை அமோகமாக இருக்கும். உங்களுடைய பிற்பகுதியும் நல்ல சுபிக்ஷத்தை அடையும் சதய நட்சத்திரக்காரங்களுக்கு. அதனால் குரு தசை சனி தசை இதை நீங்கள் பயன்படுத்திக்கணும் உருவாகவே அந்த சதய நட்சத்திரக்காரங்க. குறிப்பாக சனி தசை ரொம்ப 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 முக்கியம்.
பொதுவாகவே சதய நட்சத்திரக்காரங்களுக்கு ராசிநாதன் சனி பகவான், அதுவும் அந்த சனி தசை ரொம்ப அமோக தசையாக இருக்கும். சனிக்கிழமையில சனி பகவானை வழிபாடு செய்வது நல்ல பலனை தரும், உங்களுக்கு நல்ல சுபிட்சங்களையும் ஞானங்களையும் அபிவிருத்தி தரும். சதய நட்சத்திரம் கும்பராசியில் பிறந்தவங்க சிவபெருமான் வழிபாடு ரொம்ப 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 முக்கியங்க. சிவபெருமானை வழிபாடு செய்வதிலே பிரதோஷ தினத்திலே வழிபாடு செய்யுங்கள். அதே மாதிரி sathayam natchathiram, உங்களுடைய நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் சிவபெருமானுக்கு வில்வ இலையை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வந்தீர்களே ஆனால் நல்ல பலனை பெறுவீர்கள். உங்களுக்கு பொதுவாகவே பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைப்பதிலே கொஞ்சம் சிக்கல்கள் எப்போதுமா இருக்கும் சதய நட்சத்திரக்காரங்களுக்கு. அதற்கு சிவபெருமான் வழிபாடு செய்தீர்களே ஆனால் பரிபூர்ணமாக கிடைக்கும். நீங்கள் சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய சொத்து உங்களுடைய சந்ததிகளுக்கு போய் சேருவதிலும் சில சிக்கல்கள் ஏற்படும். அதற்கும் நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்வதிலே தான் நன்மைகள் கிடைக்கும். எலும்பு, பல்லு, தோல் போன்ற சில உபாதைகள் அடிக்கடி வருவதற்கு வாய்ப்புள்ளது. அதற்கும் சிவபெருமான் வழிபாடு தான் உங்களுக்கு நன்மையை பயக்கும். பித்ரு தோஷங்கள், கர்மவினை தோஷங்கள் இருந்தாலும் அவைகளை நிவர்த்தி செய்வதற்கும் சிவபெருமான் ஆராதனை மிக மிக முக்கியம் சதய நட்சத்திரக்காரங்களுக்கு. அதனால சதய நட்சத்திரக்காரங்க சிவபெருமானை கும்பிடுங்க. பிரதோஷ தினத்தில் வில்வ இலையை கொண்டு அர்ச்சனை செய்து மூன்று தளமாக இருக்கும், மூணு மூணு இலையாக இருக்கும். அது மாதிரி இருக்கக்கூடிய வில்வத்தை சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யணும். அதுவும் திரிதலம் திரிகுணாகாரம் திரு நேத்திரம் ச திரியாயுதம் திரு ஜென்ம பாப சம்ஹாரம் ஏக வில்வம் சிவார்ப்பணம் அப்படின்னு சிவபெருமானுக்கு அந்த வில்வ இலையினால அர்ச்சனை பண்ணுங்க. நல்ல பலனும் அமோக வளர்ச்சியும் அடைவீர்கள். சிவாய நமஹ.